வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வால குமரேசா சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். பலமாய வாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.